நல்லா ரீச் ஆயிரும். பெருமாள்பட்டி நெய்க்கறி ஞாயிற்றுக்கிழமை சந்தை ஒரு 20 ரூபாய் உரிச்சுக்காங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டாலே எப்படா பொழுது விடியும் கறி சாப்பிட்லாம்னு இருக்கு. கறி சாப்பிட்டு கடைசியில் பாக்கெட் பார்த்தோம்னா பாக்கெட் காலியாக போகுது. ஏன்டா அந்த கறி வந்து அந்த தூக்கம் விட மாட்டேங்குது. 4 மணிக்கெலாம் எழுப்புது. நெய் மணத்துக்கே இருக்கா, தூக்கமே வர மாட்டேங்குது.
சொல்லு அண்ணே, அணைப்பட்டிலேருந்து வந்திருக்காங்க ரெண்டு பேருங்க.
அவங்கள காமி.
அந்த பாருங்க, நம்ம வீடியோ பார்த்துட்டு வத்தலக்குண்டு திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து வந்திருக்காங்க. நம்ம நண்பர்கள் தான் 2 பேர் வந்திருக்காங்க. ஏன்டா அந்த கறி எடுத்துகிட்டு அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு வாரம் வாரம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. ஏன்டா அந்த கறி வந்து அப்படி இழுக்கும். நெய் மணக்குதா, அந்த நெய் மணக்கிற மோசம் அந்த கறியோட டேஸ்ட்டு இதுக்கும் தூக்கமே வராது. எப்படா ஞாயிற்றுக்கிழமை வரும் எடுத்து சாப்பிட்லாம்னு இருக்கேன். என்ன ஒன்று கடைசியில் பார்த்தா பாக்கெட்டு தான் காலியாக போகுது. ஏன்டா 2 கிலோ எடுக்கிறது 4 கிலோ எடுக்கிறேன் நெய் கறினால.
ஆமாமே.
வா மச்சான்.
ஏ நத்த எத்தனை இருக்குண்ணா?
டெய்லி இதாக போட்டுருக்கா.
ஒரு தானா?
இங்கே வாரம் வாரம் 2 கிலோ கறியை கொடுத்துருந்தீங்க.
அது என்ன வாரியா ஒரு சலுகை செய்ய மாட்டேங்காயா? எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிருக்கேன்.
ஆ அப்படியா?
மாமே மாமே, ஒரு கிண்ணம் தான் எடுத்துட்டு போயிருக்காரு.
ஓய்
ஒரு கிண்ணம் அதான் கொண்டு போயிருக்காரு. போதுமான நான் ஒரு கிண்ணம் வாங்கி போறேன்.
ஏய் போதுமையா, ஒன்றும் போதுமையா.
இந்த பெரிய அங்கே இருக்கு.
எவ்வளோ?
200 தான் கொடுக்குறோம்.
ஏப்பா அதில் ஒரு ஷார்ட்ஸ் மட்டும் எடுக்குமாப்பா அந்த வாரேன்.
இவர் போடு.
இந்த குடல் வந்து
இந்தா இந்தா உத்த பண்ணி ப்ரோ மாமா வந்திருக்காங்க போடு.
கோழி கடை.
அவரை காமி, முதல்ல அவரை காமிப்பா.
என் மச்சின்னு காட்டாமையா இருக்கேன். சரியா? ஏய் கிளாஸ் மட்டும் இல்லை
ஓய்
பிறகு என் கிளாஸ் மட்டும் இல்லை
ஆ இந்தா இது மட்டும் தானே இருக்கு.
பிறகு நான் செல்ராசா எல்லாம் நாங்கள் ஒரே கிளாஸ் மட்டும் இல்லை, எல்லாம் ஒன்றா என் கூட படிச்சோம்.
ஆ வரும்ண்ணே. ஏப்பா சரக்கு தெளிவாக இருக்குப்பா, பயப்படாப்பா. ஈரில் இருக்கு, ஈரில் கறி இருக்கு, அழகா கொடுத்தாரே.
இந்த மதுரொட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாசமாக இருக்கவங்க வந்து சாப்பிட்டாங்கன்னா நம்ம 1 கிலோ மாதுளம்பழம், 1 கிலோ ஆப்பிள், 1 கிலோ ஆரஞ்சு, சாத்துக்குடி இதெல்லாம் சாப்பிட்டா 4 கிலோ சாப்பிட்டா என்ன சத்து கிடைக்குமோ இந்த ஒரு மதுளொட்டியில் அந்த சத்து கிடைக்கும். இன்றைக்கி டாக்டர்கிட்ட போயிட்டு ரத்தம் இல்லைன்னா என்ன சொல்கிறாங்க தெரியுமா? முதல்ல வந்து பழம் சாப்பிட சொல்லுவாங்க. இப்போ அப்படி கிடையாது. நீங்கள் வந்து வாரத்தில் 2 நாள் மதுளொட்டி சாப்பிடுங்கன்றாங்க. இன்றைக்கி அதனாலேயே நம்ம முஸ்லீம் வட்டாரத்தில் எந்த கடையில் போனாலும் மதுளொட்டிக்கு டிமாண்டு. ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு முதலே புக்கிங் பண்ணி வைக்கணும். புக்கிங் பண்ணி ஆர்டரோடு இருந்தால் தான் அது மதுளொட்டி கிடைக்கும்.
மதுளொட்டி வந்து அந்த குழந்தைகளுக்கு அவ்வளோ ஸ்பெஷல். எப்பா அது அலப்பறையா?
இல்ல இல்ல, அந்த மாதிரி சொல்லு.
ஆ சரி.
நானே ரொம்ப நாள் ஒரு கடை வச்சு ஒரு 2 3 4 வருஷம் ஆச்சு.
நானே வந்து டெய்லி வீடியோ எடுத்து போடுறேன். இந்த பையவில்லையே மதுளொட்டி எனக்கு தர மாட்டேங்குது. அப்புறம் என்ன செய்யறது? உட்காந்து ஒரு ஆடு ஏதாச்சும் உரிச்சா வலுக்கட்டாயம் வாங்கி போட்டுருக்கு. ஏன்னா மதுளொட்டிக்கு அவ்வளோ கிராக்கியாக இருக்குது. எப்போ அது ஒரு குடலா
ஆ
ஆடு கறி இன்னைக்கு ஓடிச்சா தனியாக இல்லை இல்லை.
ஏ கவர் கூட கூட கவர் கூட பெரிய 1.5 கிலோ பண்ணணும் கூட.
இதுல ஓட்டுமா? இல்ல, வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள போடு. வீட்டுக்குள்ள போடு.
இல்லை உடனே அவருக்கு கறி வரலம்ல.
ஆ 2000 கொடுத்துரு.
நான் என்ன கிளம்பி கொண்டாங்க. எப்படி போட பேர் சொல்லிடுங்க.
பிஎம் சின்னமுனி வண்டி ஆட்டியாவாரி.
எம் சின்னமுனியாண்டி.
அவன் கிளம்பிட்டானா மேனே? அவன் கிளம்பிட்டானா? இதுதான்
இன்னும் 2000 ரூபாய்.
ஆ சரி.
சொல்லு.
நான் கொடுத்து
சின்னமுனியாண்டி ஆட்டி வியாபாரி. இல்லை இல்லை, நான் மறந்து எப்படி கொண்டு வந்த சந்தோஷம் தான். செய்யாம மட்டும் வச்சுக்கல. அது மறந்தாலும் அங்கே நான் அக்காவுக்கு அக்கௌண்ட்டில் ஓட்டா போட செய்ய போகுது.
முத்துலட்சுமி கொடுத்துருவா சித்தப்பாய்.
ஆ
முத்துலட்சுமி கொடுத்துருக்கேன்.
ஆ சின்னமுனியாண்டி முத்துலட்சுமி. நான் அவனை போய் போனிக்கிறேன். அவனை வா, அவனை போயிட்டு வருவோம். அப்படியே போயிட்டு வரும். பைக்கில் சல்லுண்டு
ஏய் நைட்டு போய் கறி வெட்டி வேலை முடியாம முடியும்.
நைட்டு கறி.
அல்ல போறியா? ஒரே நிமிஷம், ஒரு ஷார்ட் வீடியோ எடுத்துக்கிறேன். ஒரே நிமிஷம், ஒரு ஷார்ட் வீடியோ மட்டும் எடுத்துக்கிடுவோம்.